Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இது நம்ம வண்டி பாயிண்ட் சார், அதனால சரி சார், நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வான் பண்ண நாளை இருந்து கரெக்டாக சார். எனக்கு சில அளவு கிடையாது சார்.
யார் சொன்னது உங்களுக்கு அப்படி?
எனக்கு மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் அப்படி சொல்லல சார். ஒரு தடவை நீங்கள் வான் பண்ண நாளை இருந்து கரெக்டாக போட முடியும். நாங்கள் சார்
வந்து கேளுங்க, நாங்கள் பப்ளிக் வச்சுக்கிட்டு வண்டியில் வச்சுக்கிட்டு
இல்லை, நீங்கள் என்ன ஃபைன் போட சொல்றது கஷ்டமாக இருக்குல்ல சார். நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
இந்த வண்டிக்கு ஃபைன் போடுவான்.
நான் எப்படி முதல்ல எனக்கு கொடுத்த இதை தான் நான் செய்கிறேன்.
பாயிண்ட்ல நிறுத்திட்டீங்கன்னா
திருநெல்வேலியில் இருந்து திருச்செந்தூர், திசையன்விளை, சாத்தான்குளம், காயல்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தினந்தோறும் தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் என 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயங்கி வருகிறது. கடந்த சில மாதங்களாக திருச்செந்தூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து வரும் பேருந்துகள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் பயணிகளை புதுக்குடி மெயின் ரோட்டில் இறக்கிவிட்டு செல்வதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்த நிலையில் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் அனைத்து பேருந்துகளும் செல்ல வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். ஆனால் கலெக்டரின் உத்தரவை மீறியும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் நேர் வழியாக சென்றுள்ளது. இந்த சூழலில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவரை சந்தித்த மக்கள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் பேருந்துகள் வந்து செல்வதில்லை என்றும் இதனால் தாங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மெயின் ரோட்டிற்கு நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். இதை கேட்டவுடன் இரவு 8 மணி அளவில் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்கு வெளியில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது 5 அரசு பேருந்துகள் உள்ளிட்ட 6 பேருந்துகள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் இருப்பது கண்டறியப்பட்டது. இதன் நீட்சியாக மெயின் ரோட்டில் வந்த அனைத்து பேருந்துகளுக்கும் தலா 10,000 ரூபாய் அபராதம் விதித்து அதிரடியாக உத்தரவிடப்பட்டது. சில அரசு பேருந்து ஓட்டுநர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வழிகளில் மட்டுமே நின்று செல்கிறோம், ஸ்ரீவைகுண்டத்தில் பேருந்து நிலையம் நிறுத்தம் கிடையாது என தெரிவித்தனர். அதற்கு பதிலளித்த மாவட்ட ஆட்சியர், பேருந்துகள் செல்ல அனுமதி கொடுப்பதே நாங்கள்தான், எந்த பேருந்தையும் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்ல வேண்டாம் என கூறவில்லை. பொதுமக்களை ஊருக்குள் சென்று ஏற்றாமல் இடையில் இறக்கிவிட்டால் என்ன அர்த்தம்? நீங்கள் தவறு செய்ததற்கு அபராதம் விதிப்போம் என ஆட்சியர் உறுதிபட தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து சில ஓட்டுநர்களை பார்த்து, நீங்கள் பேருந்தை மக்களுக்காக ஓட்டுகிறீர்களா அல்லது ரேஸ்க்காக ஓட்டுகிறீர்களா என கேட்டதற்கு பதிலளிக்க முடியாமல் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் திணறி போயினர். இதுபோல் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் இருந்தால் மீண்டும் அபராதம் விதிக்க வேண்டும் என வட்டார போக்குவரத்து அதிகாரிகளிடம் தெரிவித்துவிட்டு மாவட்ட ஆட்சியர் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்.
சார், ஏற்கனவே அங்கே திருச்செந்தூர்ல நேற்று தான் வந்துட்டு இருக்கேன் சார்.
ஏங்க?
எனக்கு மேலே அதிகம் இருக்கும்போது அவங்க சொல்ல நான் கேட்கணும்.
சரி, அவர் எல்லாருக்கும் சேர்த்தே ஃபைன் போட்டுருந்தான்.
சரி, ஓகே சார். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி எல்லா வண்டியுமே உள்ளே போடுறேன், எல்லா வண்டியுமே உள்ளே போகிற மாதிரி
அவருக்கும் சேர்த்து ஃபைன் போட்டு நல்லா
சார், நீங்கள் சொன்னால் நாங்கள் போகிறோம், நாங்கள் மாட்டோம்னு சொல்ல எல்லா
பண்ணுங்க. நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக போயிடுவோம் சார். நீங்கள்
எல்லாரும்
வண்டியும் உள்ள போகிறோம்,
நாளை
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
நைட்டு போச்சுக்கிறோம்.
சார் ஒரு தடவை நீங்கள் என்னை வான் பண்ணுங்க, நாளை இருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவோம் சார்.
வார்னிங்லாம் கிடையாது. வார்னிங்லாம் நிறைய பண்ணியாச்சு. வார்னிங்லாம் பண்ணியாச்சு.
சரி
ஸோ அதனால ப்ராப்பராக ஃபைன் போட்டுருங்க, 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 எழுதுங்க. ஏன்னா வார்னிங்லாம் பல தடவை சொல்லியாச்சு. நீங்கள் எதுவும் கேட்குற மாட்டீங்க. ஸோ அதனால வந்து ப்ராப்பராக வந்து
பிஎம் கடிங்க, வண்டி நிப்பாட்டி வண்டியை பிஎம் கடிங்க, நம்மளாம் படிச்சிருக்கோம். வண்டியை பிஎம் கடிங்க.
சார் சார் நாங்கள் எங்களுக்கு ஒரு 8-9 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கோம் சார்.
சார், நீங்கள் ஒரு ட்ரிப்பு வாங்கி கொடுத்தா நாங்கள் பேச முடியும்.
சார், எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அடுத்து நாங்கள் ஃபாலோ பண்ணிக்குவோம்.
நாங்கள் எங்களுக்கு
இதில் என்ன
பல முறை சொல்லியாச்சுங்க.
தெரியாது, காலையிலேருந்து அடிக்கோம்.
சார், நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்? நிர்வாகிகள் உத்தரவு கொடுக்கு, அதுபடி தான் நாங்களும் செயல்பட்டு இருக்கோம். எங்களுக்கு மேலே அதிகாரி இருக்காங்களா சார்?
நிர்வாகம் இல்லை, உங்க ஜிஎம் வந்து
எங்களுக்கு பிஎம் இருக்காங்க, ஜிஎம் இருக்காங்க, எம்டி இருக்காங்க.
உங்க ஜிஎம் வந்து உள்ள போக சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கோம். அது மாதிரி சொல்லாத ஆளுங்களை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட உறுதி கொடுத்து போயிருக்காரு.